அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. எந்த வழிபாடும் செய்ய முடியலையா? இந்த ஒரு சூட்சமத்தை ஞாயிற்றுக்கிழமைகள்ல செய்து பாருங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்தால் போதும். ஆனா ஞாயிற்றுக்கிழமையில செய்யணும். ஞாயிற்றுக்கிழமையில காலை 6 மணிலிருந்து இரவு 12 மணிக்குள்ள நீங்க எப்பனாலும் செய்துக்கலாம். ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா காரணம் ஒன்று கர்ம வினையா இருக்கணும், இல்லை நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியான தோஷங்களா இருக்கணும். இதெல்லாம் சரி செய்யக்கூடிய அற்புதமான விஷயம் வழிபாடு தான். ஆன்மீகத்துல முழு ஈடுபாட்டோடு முழு நம்பிக்கையோடு வழிபாடுகளை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமா தீரும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற இந்த நாள் பார்த்தீங்கன்னா முக்கியமா சூரிய பகவானுக்கும், அடுத்தது கேது பகவானுக்கும், விநாயக பெருமானுக்கும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரம் 4:30லேருந்து 6 மணி வரைக்கும், அதாவது மாலை பொழுதுல துர்க்கையம்மனுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அது மாதிரி நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை லீவு, சண்டே அப்படின்னாலே நான்வெஜ் அசைவம் தான் சாப்பிடணும், அந்த நாளில் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்களுமே கூட, ஏன்னா சில சூழ்நிலை காரணமாக கூட இருக்கலாம். ஒரு சிலர் நான்வெஜ் அசைவம் சாப்பிட்டதால இருக்கலாம், ஒரு சிலர் வந்து மாத விளக்காய் இருந்தால் அதை வழிபாடு செய்ய முடியாது. இது மாதிரி என்ன ரீசனாக இருந்தாலும் சரி, என்னால் வழிபாடு செய்ய முடியலங்க. நான் சண்டே மட்டும் சொல்லலைங்க, எந்த நாட்கள்லையுமே ஏதோ ஒரு சூழ்நிலையால் எனக்கு வழிபாடு செய்யறது தவறிக்கிட்டே போகுதுங்க. அன்றைய நாளில் தான் ஏதாவது வெளியில் முக்கியமான வேலை இருக்குது, அன்னைக்கு எனக்கு வேலைப்பளு அதிகமாகிடுது, அன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து நான் வர லேட் ஆகிடுது, அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு மாத விளக்காயிருது, அல்லது குழந்தை மாத விளக்காய் என்னை தொட்டுட்டா, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தால் உங்களால் வழிபாடே செய்ய முடியல அப்படிங்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமையில இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப விளக்குன்னு பொருள் எல்லாம் கிடையாது. கொள்ளு பயிறு, காணம் அப்படின்னு சொல்லுவாங்க, காணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது கொள்ளு பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பயிரை வாங்கி பசுவிற்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு இல்லை கோவிலுக்கு இங்கே தானமாக கொடுங்க. இது மூணுமே சாத்தியம் இல்லாதவங்க என்ன தெரியுமா பண்ணலாம், ஒரு மூட்டையாக கட்டி ஓடுற நீரில் கொண்டு போய் வீசிட்டு வந்துடலாம். ஓடுற நீரில் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா அதை எடுத்து உங்கள் கையில் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஏதாவது விருட்சத்துக்கு அடியில் தூவி விட்டு வந்துடலாம். ஏதாவது பெரிய பெரிய மரங்கள் இருக்கும் இல்லையா, கால்படாத இடத்துல மரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இந்த கொள்ளு பயிரை தூவி விட்டுட்டு வந்துடலாம். மொத்தத்தில் கொள்ளு பயிரை இந்த ஞாயிற்றுக்கிழமையில நம்ம தானம் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய்க்கிழமையா நம்ம கண்டிப்பாக சுத்தபத்தமாக இருப்போம், நம்மளுக்கு எந்த தடையும் வராது. துர்க்கையம்மன் வழிபடணும்னா அந்த நேரத்தில் நமக்கு கரெக்டாக நேரம் கிடச்சிரும், அந்த நேரத்துக்கு வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கான பணம் கிடச்சிரும். அது மாதிரி அந்த நேரத்தில் குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் சிக்கலும் இல்லாமல் இருக்கும். அடுத்தது வெள்ளிக்கிழமையாக சாமி கும்பிடலாம், பௌர்ணமியாக சாமி கும்பிடலாம். என்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாளில் குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். இது மாதிரி வழிபாட்டில் எந்த தடையுமே வராது. ஏன்னா வழிபாட்டின் மூலமாகத்தான் நம்ம பிரச்சனையை நாம் தீர்த்துக்க முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயோ அல்லது உங்கள் சொந்த பந்தத்தையோ உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னா ஒரு நாள் கேட்பாங்க, 2 நாள் கேட்பாங்க, மூணாவது நாள் இதே வேலையாக போச்சு, அவங்க பிரச்சனை தீர போகிறதே இல்லை, இதுதான் அவங்களுடைய பதிலாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு யோசிப்பாங்க. இதை மாதிரி தான் இன்றைய காலகட்டங்கள் இருக்குது. ஆனால் எப்போ நீங்கள் உங்கள் மனக்குறைகளை சொன்னாலும் கேட்கறதுக்கு காத்திருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த வழிபாடு. வழிபாட்டின் போது உங்கள் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் தெய்வத்திட்ட முறையாக முறையிட்டுட்டு நீங்கள் ஒரு விளக்கு பொருத்தி சாமி கும்பிடலாம், ஒரு மந்திரம் சொல்லி சாமி கும்பிடலாம், இல்லை வீட்டில் யாக வளர்க்க போகிறீங்களா, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அது ஒரு தாந்திரிக பரிகாரம் செய்ய போகிறீங்களா, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதுக்கு எந்த தடையுமே நிச்சயமாக வராது. காரணம், இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சீங்கன்னா கொள்ளு பயிரை வாங்க போகிறீங்க, இப்போ நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது ஒன்று அதில் செய்ய போகிறீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தான் இல்லையா? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.